ஹாய், இன்றைக்கி SR Amma Kitchen நரைமுடியை கருப்பாக்குற ஒரு ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். இந்த hair dye natural hair dye தான். இது வந்து அவுரி இல்லாமல் செய்கிற ஹேர் டை. சிலருக்கு வந்து அவுரி போட்டால் தலை வலிக்குதுங்கிறாங்க, முகத்துலேருந்து எல்லாமே அந்த கருப்பு நிறம் இறங்குதுங்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக இந்த டை. இது வந்து டிகாஷன் ரெடி பண்ணிக்கிறோம். நல்லா டீ டிகாஷன் நல்லா கொதித்து நல்லா ரெண்டு ஸ்பூன் ஃபுல் ஸ்பூன் போட்டு டீ டிகாஷன். இது வேம்பாலம் பட்டை, இது தூள் பண்ணி வச்சுக்கலாம். டீ டிகாஷன் கொதித்து நல்லா கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்கான டீயாக இருக்கணும், மசாலாலாம் இருக்கக்கூடாது, ப்ளெயின் டீ தான் போட்டு எடு எடுத்து வச்சுக்கணும். இப்போ என்னென்ன தூள்லாம் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இது மருதாணி. மருதாணி நம்ம முடிக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ரெண்டு ஃபுல் ஃபுல் ஸ்பூன் எடுத்திருக்கேன் மருதாணி. அதுக்கப்புறமா மாதுளம்பழத்தோல், இது வந்து வீட்டில் இருந்ததுன்னா காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வேஸ்ட்டாக போகிற தோலை வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கடையிலையும் விற்கிது, நாட்டு மருந்து கடையில் விற்கிது, அதை வாங்கிக்கலாம். இது என்னென்னா மாதுளம்பழ தோல் பவுடர், அதாவது நம்ம கடையில் வாங்கினது, நாட்டு மருந்து கடையில் இப்படி பவுடராகவே கிடைக்குது. நம்ம மருதாணி எவ்வளோ எடுத்தோமோ அதே மாதிரி அது ரெண்டு ஸ்பூன்னா இது ரெண்டு ஸ்பூன் அது மாதிரி எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா நெல்லிக்காய் பவுடர். நெல்லிக்காவும் நம்ம காய வச்சு பவுடர் பண்ணலாம் வீட்டில், அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து சும்மா ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வேம்பாலம் பட்டை பவுட்ரு பண்ணோம். வேம்பாலம் பட்டையும் நாட்டு மருந்து கடையில் பவுடராகவும் கிடைக்கும், இல்லை இந்த பட்டை வாங்கி பவுடர் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாம். வேம்பாலம் பட்டை எடுத்திருக்கோம். இது நல்ல முடிக்கு ஒரு கருமை நிறத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் Kathar powder அப்படின்னு விற்கிது, இதுவும் நாட்டு மருந்து கடையிலே விற்கிது. இதுவும் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதும். அரை ஸ்பூன் இல்லைன்னா முக்கால் ஸ்பூன் எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். இதுவும் வந்து ஒரு மரத்தோட பவுடர் தான், மர பட்டையோட பவுடர். இதுவும் நல்ல கருமை நிறத்தை கொடுக்கும். இந்த முடிக்கு ஸ்பெஷலாக கருமை நிறம் கொடுக்கறதே இந்த Kathar powder தான். ஏன்னா நம்ம அவுரி சேர்க்க போகிறதில்ல. கருமைனா ஒரு நல்ல டார்க் கலர் கொடுக்கும், கண்ணங்கரேன்னு வராது, உண்மையை சொல்லிடுறேன். நல்ல ஆனால் நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்கும், அதனால் வித்தியாசம் தெரியாது. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இந்த டீ டிகாஷனை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பவுடர் கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா ஃபைனாக நம்ம வந்து இதை பேஸ்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டீ சாறு ஊற்றிக்கலாம். இப்போ மாதுளம்பழம் தோல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னா அதை என்ன பண்ணும்போது நம்ம டீ டிகாஷன் போடும்போதே அது முதலையே அந்த தண்ணியில் கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சு அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஜூஸ்லாம் இறங்கி அது அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம மாதுளம்பழத்தோல் பவுடர் வாங்கிக்கலாம். இவை எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த கத்தா பொடி தான் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம். இதுதான் நல்லா டார்க் கலர் கொடுக்குறது, இந்த மருதாணியோட கலரெல்லாம் நல்லா தூக்கி கொடுக்குறது இந்த Kathar powder தான்.
இது இது வந்து நல்லா டார்க் பிளாக் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் டார்க் கலர் ஆகும். அதாவது நம்ம ம இது மருதாணி போடும்போது எப்படி வந்து ஒரு orange colour brown colour shade இருக்கோ அதை வந்து நல்லா டார்க் ஆக்கி கொடுக்கும். அப்போ வந்து வித்தியாசமே தெரியாது, முடி வந்து நேச்சுரலாக தான் தெரியும். இது கூடயே கொஞ்சம் நம்ம அவரியும் சேர்த்தோன்னா நம்ம எதிர்பார்க்குற கருப்பு கிடைக்கும். ஆனால் நம்ம அவரி வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கத்தா பவுட்ரு மருதாணிலாம், இந்த இது மருதாணி கிடையாது, மாதுளம்பழத்தோல்லாம் சேர்க்குறோம். அதனால் நம் நல்லா டார்க் கலர் கிடைக்கும், முடிக்கு வித்தியாசம் தெரியாது, பார்க்கவும் அழகாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அவரி சேர்க்க தேவை கிடையாது. இப்போ அவுரினால அலர்ஜி நிறைய பேருக்கு வருதுன்னு சொல்கிறாங்க, அவரி வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஹேர் டையை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமாக அதுக்குண்டான பலன் கிடைக்கும். நம்ம நரமுடியை மாற்றணும் அவ்வளோதானே அப்படின்னும் போது இது டார்க் ஆகும்போது நம்மளுக்கு பார்க்கவே அழகாக இருக்கும். இப்போ நல்லா டிகாஷன்லாம் ஊற்றி கலந்து இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு நாள் அப்படியே வச்சிட போகிறோம். இதை நல்லா கலந்துட்டு எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. கட்டிகள்லாம் இருந்தது கூட நல்லா க கரைஞ்சி வந்தாச்சு. இது கையிலேயே கூட வேணும்னா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படி கலந்து விடும்போது குட்டி குட்டி கட்டிகள் இருந்தால் கூட அது நல்லா கரைஞ்சி போயிடும். இப்போ நான் கரைச்சி விட்டு அந்த கையை விரலை பார்த்தாலே தெரியும் அந்த அதனோட க கலர் வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். இது ஓவர் நைட் நம்ம வைக்கும்போது நல்லா கருப்பாகும். அப்போது வந்து முடியல அந்த கருமை நல்லா படரும். தொடும்போதே கலர் மாறுது பாருங்கள். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோன்னா காலையில் எடுத்து பார்க்கலாம். இது டைட்டாக ஏர் டைட்டாக மூடி வச்சிடணும், காற்று போகாமல் மூ மூடி வச்சிடலாம். காலையில் பார்க்கும்போது அது ஆக்சிடைஸ் ஆகி அதில் அதனோட அந்த இரும்பு சட்டியில், இந்த இரும்பு சட்டியில் தான் போட்டு பண்ணணும். அது அது ஒரு முக்கியமான இது ஒரு விஷயம், ஒரு டிப்புன்னு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ காலையில் எடுத்து பார்க்கும்போது எவ்வளோ ஒரு கருப்பாக ஆகிருக்கு. இதை ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக வந்து இதனோட க கருமை வந்து கலர் வந்து முடியில் பிடிக்கும். அவரி அலர்ஜி, அவரி ஒத்துக்கலை அப்படின்னா வேறு என்ன பண்ணுறது? எதுக்காவது ஒரு மாற்று கண்டுபிடிச்சி தான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா இந்த முடியில் ஒட்டுறதுக்கும் நம்ம போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த கலர் பாருங்கள், அப்போவே நான் தொட்டு காமிச்சதுக்கும் இப்போ ஒரே ஒரு தடவை தொட்டதுக்குமே எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அது முடியல நல்லா டார்க்காக பிடிக்கும். ஒரு இது ஒரு கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். அதாவது டார்க் பிளாக் இல்லை, ஆனால் டார்க் ப்ரௌனுக்கும் அடுத்த கலரில் இருக்கும். அப்படின்போது முடி வந்து ஒரு அழகாக இருக்கும். யங்ஸ்டர்ஸ்லாம் தாராளமாக போடலாம். இளநரை இருக்கிறவங்களுக்கு அது அந்த நரமுடி மாற்றி காமிக்கும்.
இந்த மாதிரி ஒரு தடவை டை டை யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்திங்களா என்ன ஒரு கலர் பாருங்கள். கொஞ்சம் நேரம் வச்ச உடனே என்ன கலர். இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உச்சியிலேருந்து அப்படியே நுனிமுடி வரைக்கும் நல்லா போட்டு நல்லா ஸ்கால்ப்லெல்லாம் படுற மாதிரி நல்லா போட்டு நல்லா அப்படியே ஒரு கொண்டை போட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து ஒரு மூணு மணி நேரம் வரைக்கும் வச்சுருக்கலாம். நம்ம எவ்வளோ நேரம் வச்சுருக்கோமோ நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறமா வெறும் தண்ணியில் அலசிடணும், ஷாம்புலாம் போடக்கூடாது. போட்டு நல்லா அலசிட்டோம் அப்படின்னா நல்லா டார்க்காக பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா தொடர்ந்து நீங்கள் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.